இந்தியாவை பார்த்து முகந்திருப்பும் நேபாளின் பிரதான மந்திரி ஷர்மா ஒலி சீனாவில் இருக்கும்போது நேபாளின் இராணுவ உயர் அதிகாரியோ இந்தியாவில் இருக்கிறார். இந்தியாவின் இந்த ராஜ தந்திரம் என்ன? இந்தியா அங்கு என்ன செய்கிறது? அதே நேரம் இந்தியாவின் உளவுத்துறை பாதுகாப்பு ஆலோசகர் சீனாவிற்கு கிளம்புகிறார். இதில் இருக்கின்ற ராஜதந்திரம் என்ன? மர்மம் என்ன? இந்தியா என்ன நகர்வை முன்னெடுக்கிறது? பார்ப்போம் வாருங்கள். நேபாளின் ஷர்மா ஒலி இந்திய எதிர்ப்பாளர் மட்டுமல்ல, சீனாவின் ஒரு தாசனாக செயல்படும் மனிதர். அவர் சென்றிருப்பதும் சீனாவின் பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் நேபாளையும் இணைக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் தான் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவர் சீனாவின் நட்பை சாதாரணமாக தனக்கு பிடிக்கிறது என்றோ அல்லது நாட்டிற்கு நன்மை தரும் என்றோ அல்லது விரும்புகிறேன் என்றோ அதனால் உறவை பலப்படுத்துகிறேன் என்பது போல அல்ல இவர் சீனாவிற்கு செல்வது. பிறகு என்ன என்றால், இவர் செய்வது நேபாளுக்கும் இந்தியாவுக்கும் இடையேயான உறவை கெடுத்து பிரிவினையை உருவாக்கி சீனாவை குஷிப்படுத்தி சீனாவை நெருங்குவது என்பதுதான் இவருடைய செயல்பாடாக இருக்கிறது, நகர்வாக இருக்கிறது. இதற்காக இவர் இப்போது செய்தது, இவர் நேபாளின் கரன்சி ஒன்று புதிதாக வெளியிட்டார். அதில் நேபாள் நாட்டின் படத்தையும் வெளியிட்டார். எப்படி என்றால் அங்கேதான் பிரச்சனை. அதாவது இந்தியாவின் மிக முக்கியமான பகுதிகளையும் சேர்த்து நேபாளத்தின் பகுதியாக அதில் வெளியிட்டிருந்தார் என்பது தான் குறிப்பிடத்தக்கது. அதாவது இந்தியாவை வெறுப்பேத்துகிறார், கடுப்பேத்துகிறார் என்பது பொருள். இந்தியா இவரை ஒரு பொருட்டாக கண்டுகொள்வதும் இல்லை. ஆனால் இந்தியா இதை எப்படி கையாள வேண்டும் என்பதில் மிக தந்திரமாகவும் திறமையாகவும் இருக்கிறது என்பதுதான். இவரை இதுவரை இந்தியாவில் அழைத்ததும் இல்லை. நாளை ஒருவேளை தந்திரத்தின் அடிப்படையில் இந்தியா அழைக்கலாம், ஷர்மாவும் வரலாம். ஆனால் இந்தியாவுக்கு இவர் மேல் எப்போதும் ஒரு கண் உண்டு என்பது மட்டுமல்ல, இவர் இந்தியாவிற்கு எதிராகத்தான் செயல்படுகிறார் என்பதை இந்தியா மிக உன்னிப்பாகவும் கவனிக்கிறது. நேபாளத்தை பொறுத்தவரையில் நேபாளில் இவரால் ஒன்றும் பெரிதாக செய்துவிட முடியாது என்பதையும் இந்தியா கணிக்கிறது. இந்தியா நேபாளை வேறு பல வழிகளில் தன் கரங்களை நேபாளில் முருக பிடித்திருக்கிறது. ஆனால் ஷர்மா ஒலி சீனாவில் சென்று உறவை பலப்படுத்த முயற்சிக்கிறார் என்பது இங்கு ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. குறிப்பாக பெல்ட் அண்ட் ரோடு திட்டத்தில் நேபாளையும் ஒரு அங்கமாக சேர்க்க வேண்டும் என்று அவர் கோரிக்கை வைப்பதாகவும் சொல்கிறது. இது ஒருபுறம் நடக்கும்போது இந்தியா என்ன செய்கிறது தெரியுமா? நேபாளின் இராணுவ உயர் அதிகாரியை, அதாவது மிலிட்டரி ஜெனரலை அழைத்து நமது ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்களின் கரங்களால் அவர்களுக்கு ஓனரரி ரேங்க் அளித்து கௌரவித்திருக்கிறது. இதுதான் ராஜதந்திரம் என்பதும் திட்டமிட்ட நகர்வுகள் என்பதும். அதாவது நேபாளின் பிரதமர் சீனாவுக்கு தாசனாக சீனாவின் கடைக்கண் பார்வைக்காக ஏங்கிக் கொண்டு சீனாவில் சென்று கையேந்தி நிற்கும் போது நேபாளின் army staff general Ashok Raj அவர்களை இந்தியாவிற்கு அழைத்து அவர்களுக்கு இந்திய இராணுவத்தின் ஓனரரி ரேங்க் அளித்து கௌரவித்திருக்கிறது. ஷர்மா ஒலி சீனாவில் நிற்கும் போது நேபாளின் இராணுவ சீஃப் இந்தியாவில் என்பதுதான் Indiavin nagarvu. ஆக இந்தியாவிற்கு நேபாளில் எந்த அளவு எதை செய்ய முடியும் என்பதையும் இது நிரூபித்திருக்கிறது. இந்தியா நேபாளில் வேரோடி இழைகளாக பின்னி பிணைந்து கிடக்கிறது என்பதன் தெளிவுதான் இது. நகர்வுகளை எப்படி முன்னெடுக்க வேண்டும் என்பதற்கும் இது ஒரு சிறந்த உதாரணம். வந்து போகும் ஆட்சியாளர்களால் இந்தியாவை சுற்றியுள்ள நாடுகளில் அவ்வளவு எளிதில் இந்தியாவிற்கு எதிராக நகர்த்திவிட முடியாது, நகர்வுகளை முன்னெடுக்க முடியாது. அது பங்களாதேஷாக இருந்தாலும் கூட.
ஆனால் தற்காலிகமான பிரச்சனைகளை அவர்களால் உருவாக்க முடியுமே தவிர நிரந்தரமாகவோ ஆழமாகவோ ஒரு பிளவை இந்தியாவிடமிருந்து ஏற்படுத்த முடியாது இந்த குறு சிறு நாடுகளுக்கு என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கான நகர்வுகளை இந்தியா படு கச்சிதமாக உடனுக்குடன் செய்யும். ஒன்றுக்கொன்று மேற்பட்ட நாடுகள் ஒன்றிணைந்து, அதாவது பங்களாதேஷ், பாகிஸ்தான் அல்லது ஐரோப்பிய நாடுகளின் துணையோடு சில நகர்வுகளை முன்னெடுத்தால் அதை முறியடிப்பதற்கு சில கால அவகாசம் தேவைப்படுமே ஒழிய முற்றிலுமாக இவர்களின் நகர்வுகளை முன்னெடுக்க முடியாது. அந்த அளவு இந்தியாவின் கரங்கள் வேர்களும் வேரோடி கிடக்கின்றன இந்த சிறு குறு நாடுகளில் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை சத்தமின்றி இந்தியாவிற்கு எந்த சேதமுமின்றி அவர்களின் நகர்வுகளை முறியடிக்க கால அவகாசம் தேவைப்படும் என்பதை தவிர மற்றபடி கச்சிதமாக இந்தியா முடிக்கும் என்பதுதான் உண்மை. இங்கு நேபாள் இந்தியாவின் உறவை முறித்துக் கொண்டு சீனாவுடன் அவ்வளவு எளிதில் ஒட்ட முடியாது என்பதை புரிய வைத்திருக்கிறது நேபாளின் பிரதமருக்கும் சீனாவிற்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்திய நேபாள் உறவை பலப்படுத்துவது என்பதும் இந்த இராணுவ உயர் அதிகாரியான அசோக் ராஜ் அவர்களின் இந்திய வருகைக்கு பின்னாலும் இருக்கிறது. முன்பு நேபாளின் பிரசிடென்ட் இந்தியாவின் இராணுவ சீஃப் உபேந்திர திரிவேதிக்கு இதுபோன்ற சமமான ஓனரரி ஜெனரல் ரேங்க் அளித்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில் கௌரவித்திருந்தார். அதற்கு பதிலாக என்பது மட்டுமல்ல, அதற்கு அவர்கள் தருணம் பார்த்து காத்திருந்தார்கள். ஒரு தருணம் சரியாக வந்தது. இந்தியா அதை மனதில் வைத்திருந்து சரியான தருணத்தை தேர்ந்தெடுத்து அதுபோன்று அந்த பேரை சொல்லி பதில் செய்வது போல் இப்போது செய்திருக்கிறது. இது யாருக்கு புரிந்ததோ இல்லையோ, ஷர்மா ஒலிக்கும் சீனாவிற்கும் நன்கு புரிந்திருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்தியா நேபாள் உறவும் பூட்டான் போன்ற நாடுகளுடனான உறவுகள் பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுடனான உறவுகள் போல அல்ல, மிக ஆழமானதும் பலமானதுமாகும். இந்தியா தனது அங்கமாகவே இந்த பூட்டான், நேபாள் போன்ற நாடுகளை நினைக்கிறது. இருந்தும் இது போன்ற கோமாளித்தனத்தை செய்யும் போது இந்தியா என்ன செய்யும் என்பதையும் இப்போது காட்டிக் கொடுத்திருக்கிறது. ஷர்மா ஒலிக்கு உணர்த்தி இருக்கிறது இந்தியா. அதே சமயம் இன்னொரு புறம் இந்தியா தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சீனாவுக்கு செல்கிறார். ஒரு சிறப்பு பிரதிநிதி கூட்ட கலந்தாய்விற்கு செல்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்புதான் இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் ராஜ்யசபையிலும் லோக்சபையிலும் ஒரு உரை நிகழ்த்தியிருந்தார். அதைத் தொடர்ந்து தற்போது அஜய் தோவல் செல்கிறார் என்ற செய்தியும் வருகிறது. நான்கு வருடத்திற்கு பிறகு இந்திய சீனா உறவில் ஏற்பட்ட ஆரோக்கியமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் பற்றிய சில விஷயங்களை தான் விரிவாக எடுத்துரைத்தார் ஜெய்சங்கர் அவர்கள். கிழக்கன் லடாக்கிலிருந்து ராணுவம் முழுவதுமாக பின்வாங்கப்பட்டது என்றும் இந்தியா சீனா உறவில் விரும்பத்தக்க நல்ல முன்னேற்றம் உருவாகி இருக்கிறது என்றும் ஜெய்சங்கர் அவர்கள் கூறியிருந்தார். இராணுவத்தை பின்வாங்க வைத்ததை தொடர்ந்து நடைமுறைப்படுத்தவும் அந்த நிலை தொடர்வதற்கும் தான் இந்தியா முன்னுரிமை அளிக்கிறது என்றும், கல்வான் உரசலுக்கு முன்பு வரை இந்தியா சீனா உறவு நல்லபடியாகத்தான் சென்று கொண்டிருந்தது. இந்தியா வந்த சீன அதிபரை தமிழ்நாட்டில் வைத்து பாரத பிரதமர் வரவேற்று சந்திப்புகள் நடத்தி நல்லுறவை பேணும் விதமாக நடந்த நிகழ்ச்சியையும் அவர் ஞாபகப்படுத்தி, ஆனால் அன்று அவர் வந்ததற்கு பிறகு ஒரு சில மாதங்களுக்குள்ளேயே சீனா தன் பரம்பரை குணத்தை காட்டி கல்வான் உரசலை உருவாக்கியது என்றும் குறிப்பிடுகிறார். இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபது மேயில் இரு நாடுகளும் கல்வான் எல்லையில் தத்தம் தங்கள் இராணுவத்தை குவித்தது. உரசியபடி கர்ஜனையுடன் இரு நாடுகளும் எல்லையில் நான்கு ஆண்டுகள் தொடர்ந்து நின்றன. சீனா இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. எப்போதும் போல நாம் பெரிய ஆள், நாம் முட்ட போனோமானால் அவர்கள் பயந்து பேசாமல் இருந்து விடுவார்கள் அல்லது ஒதுங்கி விடுவார்கள். நம் பாட்டுக்கு உள்ளே புகுந்து இந்தியாவின் பகுதிகளை சத்தம் இல்லாமல் தன்வசப்படுத்தலாம். பிறகு சர்வதேசத்திற்கு மதிப்பு கொடுப்பது போல பின்வாங்குகிறோம் என்ற பெயரில் அபகரித்ததில் ஒரு பத்து சதவீதம் விட்டு கொடுத்துவிட்டு கெத்தாக நாம் மற்ற பகுதிகளை அபகரித்துக் கொண்டு நமது கெத்தையும் காட்டி அங்கு நாம் நின்று விடலாம் என்று சீனா நினைத்தது. ஆனால் சற்றும் எதிர்பாராமல் இந்தியா இந்த அளவு எதிர்வினை ஆற்றும் என்று, இந்தியா இவ்வளவு தைரியத்துடன் செயல்படும் என்றும் சீனா எதிர்பார்க்கவில்லை. வழக்கமான பாணியில் நடத்திய நகர்வில் பல்பு வாங்கியது சீனா. புதிய இந்தியாவின் தன்மையும் திறனும் தைரியமும் வேறு, நிலையும் வேறு, தன்மையும் மாறிவிட்டது என்பதை இந்தியா சீனாவுக்கு உணர்த்தியது. இனி முட்ட கிளம்பினால் இரு தரப்புக்கும் பெரு சேதம் காணும் என்பதையும் உணர்ந்தது சீனா. முன்பு போல் தொடங்கினால் எளிதில் முடிக்க முடியாது என்பதையும் உணர்ந்தது சீனா. சீனாவும் உஷாராக அதனால் உரசலோடு உரசலாக நின்றுதான் வேடிக்கை பார்த்தது. இனி ஒருதலை பட்சமான ஒரு நகர்வோ எதிர்ப்பில்லாத வெற்றியோ சாத்தியம் இல்லை என்பதை சீனா உணரத் துவங்கிய நிமிடங்கள் அவை. இந்தியா சக்தி பெற்றிருக்கிறது என்பதையும் சீனா உணர்ந்த நான்கு வருடங்கள். இங்கு இந்தியா தனது கௌரவத்தை காட்ட துவங்கியது என்றுதான் சொல்ல வேண்டும். சீனாவின் வர்த்தகம் துவங்கி போக்குவரத்து பயணங்கள் என பலவிலும் கை வைத்தது இந்தியா. அதன் எதிரொலியாக சீனாவே இந்தியாவிடம் ஊடகங்கள் வழியாக கெஞ்ச துவங்கியது. சீனாவின் பொருளாதாரத்தில் ஒரு பாதிப்பை உருவாக்குவதற்கு இந்தியாவால் முடிந்தது என்பதை மறுப்பதற்கில்லை. சீனா இந்தியாவுடனான பொருளாதார வர்த்தக தொடர்பை சுமூகமான நிலையில் கொண்டு செல்வதற்காக இந்தியாவிடம் கெஞ்சும் நிலை தொடர்ந்து வந்தது. அதன் மிக முக்கியமான பத்திரிகைகளெல்லாம் பல நேரங்களில் கட்டுரை வெளியிட்டு புலம்பியது. பிறகு இறங்கி வந்து இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சமூக உறவை பேண முயற்சித்து முயற்சித்துக் கொண்டிருக்கிறது, முயற்சிக்கிறது. இதுதான் indiavin Raja thanthiram. அதாவது போர் இல்லாமலேயே எதிரியை அடிபணிய வைப்பது, எதிரியை நம்மிடம் கெஞ்ச வைப்பது. சின்ன விஷயங்களுக்காக அஜய் தோவல் போன்ற சாணக்கியன் எங்கும் செல்ல மாட்டார் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்தியாவின் மிகப்பெரிய திட்டங்களின் நகர்வுகளுக்காகத்தான் அவர் எப்போதும் முன்னணியில் நிற்பார், முன்னெடுத்து செல்வார். அது நேபாளிலானாலும் சரி, ரஷ்யாவிலானாலும் சரி, எங்கானாலும் சரி, மிக முக்கியமான நகர்வுகளாக இருக்கும். இப்போது அஜித் தோவல் சீனாவிற்கு செல்கிறார் என்றால் இந்தியா சீனா உறவு அடுத்த கட்டத்திற்கு செல்கிறது என்று நம்பலாம். நேர்மையான செய்திகள் விரைவில் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்தியாவின் ராஜதந்திரம் எப்படி என்பதையும் பார்க்க வேண்டும். போர் என்ற ஒரு சூழல் வந்தபோது கூட நான்கு வருடங்களை மிக திறமையுடன் மிக உறுதியுடன் கடந்து நமது நாட்டின் நோக்கத்தையும் லட்சியத்தையும் இந்தியா நிறைவேற்றியிருக்கிறது. அதுதான் தந்திரம், ராஜதந்திரம். இழப்போ சேதமோ எதுவுமே இல்லாமல், பின்னடைவுகள் இல்லாமல் வெற்றியை சாதித்திருக்கிறது இந்தியா. அடுத்த நகர்வுகளையும் முன்னெடுத்திருக்கிறது. அதே நேரத்தில் இப்போது சிறு குறு நாடுகள் காட்டும் வேலைகளுக்கும் அதற்கு எப்படி பதிலடி கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு எப்படி புரிய வைக்க வேண்டும் என்பதையும் இந்தியா மிக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது. இங்கேதான் ராஜதந்திரம் என்று சொல்வது.